அப்பத்தா முன்னாடி அந்த கடிதத்தை படித்து முடித்த அடுத்த நிமிஷமே எங்கள் அப்பத்தா ஒரு கொலை வெறியில மாதிரி கிளம்புறாங்க. அதாவது இந்த கடிதத்தை படிக்கணுன்றதுக்காக அப்பத்தா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகுதான் அந்த கடிதத்தை படிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி படிச்சுட்டு இங்கே எல்லாருமே அங்கே அப்பத்தாவை சோகத்தோட பார்க்க அப்பத்தா அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பி நிற்கிறத பார்த்தா அத்தனை பேருக்கும் ஊர் வந்து வந்து நிற்கிற ஊர் மக்களுக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. அப்பத்தா அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. என்னடா நான் உண்மையிலே இறந்து போயிட்டதா நீங்களாம் நினச்சியலான்னு சொல்ல, இப்போ எதுக்கு அம்மாச்சி இப்படி நடிச்சிங்கன்னு வீட்டில் இருக்க எல்லாருமே கோவப்படுறாங்க. முக்கியமாக சேது, ராஜாங்கோ, சன்னாசின்னு எல்லாருமே கோவத்தை கட்ட அங்கே வந்திருக்கவங்க எல்லாரும் அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. டே கருப்பு, என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லி இங்கே ராஜாங்க கருப்பை பார்த்து கேள்வி கேட்க, அது ஒன்றும் இல்லைங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு, டேய் இப்போ எதுக்குடா அவனை திட்டுறேன், நானே உண்மையை சொல்கிறேன், நீ உன் புள்ள வாழ்க்கையை யோசிக்க மாட்டேன், அவ அவ வாழ்க்கையை யோசிக்க மாட்டான், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு தான் நான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணேன். இன்னைக்கு இவங்க சத்தியம் பண்ணிட்டாங்க, இந்த சத்தியத்தை மீறி என்னைக்குமே இவன் நடந்துக்க முடியாதுன்னு சொல்ல, அம்மா என்ன காரியத்தம்மா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் ஒதுங்கு அப்படின்னு தனியாக தள்ளிவிட்டு அங்கே நின்றுட்டு இருக்க ஈஸ்வரி சித்ரா பக்கத்தில் போகிறாங்க. போன வேகத்துக்கு ஈஸ்வரி கழுத்தை பிடிச்சு நாலு அறை அங்கே அப்பத்தா கொடுக்கவும் செய்ய, என்னாச்சுமா இப்போ எதுக்குமா நீ இவ்வளோ கோவப்பட்டு நடந்துக்கிறேன்னு அங்கே நின்றுகிட்டு இருக்க ஈஸ்வரியை பார்த்துட்டு அம்மாவையும் பார்த்துட்டு சாவுத்திரியும் தாமரையும் கேட்க இங்கே ஓடி வந்து தடுக்கிறாங்க சன்னாசியும். அம்மா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்குன்னு சொல்ல, ஆமாண்டா எனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. என்னாச்சுன்னு இவ்வளோ நீ கோவத்தை காட்டுற, இப்போ எதுக்கு ஈஸ்வரி அடிக்கிறேன்னு சொல்ல, உன் பொண்டாட்டி அடிச்சதும் உனக்கு இவ்வளோ கோவம் வருதான்னு கேட்க இங்கே தொண்டையை பிடிச்சிட்டு இருமிக்கிட்டே நின்றுகிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. அப்போ அங்கே நின்றுகிட்டு இருக்க ராஜாங்கமும், என்னம்மா ஆச்சு உனக்கு, எதுக்கு இப்படி நடந்துக்கிறீங்க, செத்தது போல நடிச்சு எல்லாரும் ஏமாத்துனீங்க, இப்போ என்னடானா ஈஸ்வரியை போய் கொலை பண்ற அளவுக்கு போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் ஆமாண்டா அவளுடைய பையன் உன்னை கொலை பண்ண நினைச்சான், அப்படி பார்க்கையில நான் அவளை கொலை பண்றதுல தப்பே இல்லையே, பெத்த பையனுக்கு எந்த அம்மா தான் துணை நின்னா கோவம் வராது அப்படின்னு சொல்ல, என்ன மாச்சி சொல்றீங்க நீங்க தமிழ்ச்செல்வி கேட்க, அடியே இந்த குடும்பத்தை காக்க வந்த கொலைசாமியை நீ தானடி, நீ வேணா இந்த விஷயத்தை ஈஸியா மறந்துட்டு மன்னிச்சுட்டு இருக்கலாம், ஆனா என் காதால இந்த விஷயத்தை கேட்ட பிறகு எப்படி என்னால் அதை மறக்க முடியும் மன்னிக்க முடியும்னு சொல்ல, என்ன மாச்சி நடந்ததுன்னு தமிழ்ச்செல்வி கேட்க, உன்னையே சேதுவையும் சேர்த்து வைக்க தானே அந்த பிளானே நடத்தினேன், அப்படி நானும் கொஞ்சம் அமைதியா அந்த லெட்டரை படிக்கிற வரையும் அமைதியா இருப்புன்னு தான் உட்கார்ந்திருந்தேன், அதுக்கப்புறம் தானே இவளுங்களுடைய விஷயமே எனக்கு தெரிய வந்துச்சுன்னு சொல்ல, என்ன அம்மாச்சி சொல்றீங்கன்னு இங்க சேதுவும் தமிழ்ச்செல்வியும் கேட்குறாங்க. ராஜாங்கமும் கேட்குறாங்க. அடே ராஜாங்கோ, நீ கூட ஆக்சிடென்ட் ஆகி இங்க ஐசியூல வரையும் போய் கடத்திருந்தியே, அந்த ஆக்சிடென்ட்டை பண்ணதும் அந்த போஸு தான், அந்த ஆக்சிடென்ட்டை பண்ணிட்டு அந்த அங்கே ஹாஸ்பிட்டல் இருந்தப்போ உன்னை கொலை பண்ண வந்ததும் போஸு தான், ஆனால் இதில் ரெண்டும் உன்னை காப்பாத்துனது யாரு நினைச்சிட்டு இருக்க தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்ல, எல்லாரும் தமிழ்ச்செல்வியை பார்க்க இப்போ எதுக்குமா புதுசாக கதையை கட்டிட்டு இருக்க அப்படி நாங்கள் நின்றுட்டு இருக்க சாவித்திரி சொல்ல, இல்லைன்னு மட்டும் அவளை சொல்ல சொல்ல பார்க்கலாம், தமிழ் நீயே உண்மையை சொல்றியா அப்படின்னு கேட்டு முறைக்கவும் செய்கிறாங்க. தமிழ் எதுவுமே பேசாம இருக்காடியே, தமிழ் சொல்லுடி அப்படின்னு வசந்தியை சொல்ல, அப்போ அங்கே நின்றுக்கிட்டு இருக்க தமிழ்ச்செல்வி அங்கே எல்லாருமே பார்த்துட்டு ஆமா அப்படின்னு தலையாடுறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு அங்கே சன்னாசி கேட்க, ஆமா நான் ராஜாங்க மாமாவை பார்க்கணுன்னு தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தேன், அப்போதான் போஸு ராஜாங்க மாமாவை கொலை பண்ணுறதுக்காக வந்தாங்கன்னு எல்லா விவரங்களையும் ஒன்று விடாமல் சொல்கிறாங்க.
ஆனால் காப்பாத்தினது நானும் ஈஸ்வரி அத்தையும் தான் அப்படின்னு சொல்ல, ஈஸ்வரி அத்தையா அத்தை அவ பையனுக்கிட்ட நல்ல விதமாக தானே நடந்துகிட்டு இருக்கா. இப்போ வரைக்கும் போஸ் எங்கே இருக்கான்னு அவளுக்கு நல்லா தெரியும். ஏன் ராஜாங்கம் உன்னை கொலை பண்ணுற அளவுக்கு போயிருக்கான்னா அவனுக்கு எம்புட்டு திமிரு இருக்கும், அவன்லாம் வெளியே இருக்கவே கூடாதியான்னு சொல்ல சன்னாசி நேராக ஈஸ்வரியை போய் திட்டிட்டு அடிக்கவும் செய்கிறாங்க. உனக்கு எல்லா விஷயமும் தெரியுமா, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்க, இல்லைங்க அது வந்துன்னு சொல்ல ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு எப்படிமா தெரியும் அப்படின்னு கேட்க, நல்ல வேலைடா எனக்கு இப்படி ஒரு விஷயம் தோணுச்சு, செத்தது போல நடிச்சா இங்க சேதுவும் தமிழும் ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அதே நேரத்துல நான் இப்படி நடிச்சதுனால தானே இவளுங்க பேசிக்கிட்ட விஷயம் என் காதுல விழுந்துச்சுன்னு சொல்ல, என்னம்மா சொல்றீங்கன்னு அங்க ராஜா அவங்க கேட்க, ஆமாய்யா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியில ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியே போனியலே, அப்பதான் எங்க சித்ரா போஸை ஏமா வீட்டுக்கு கூப்பிடலன்னு இங்க இவகிட்ட கேட்டா. அதுக்கு அவளும் போஸ் இந்த வீட்டுக்கு வந்தா பெரிய பிரச்சனையாகும், அவனுக்கு தான் அவன் பெரியப்பாவை கண்டாலே பிடிக்க மாட்டுதே, ஏற்கனவே அவன் பண்ண விஷயம் பத்தாதான், ஏற்கனவே அவன் பண்ண வேலைக்கு இந்த வீட்டு பக்கம் வராமலே இருக்கான், திரும்ப வந்து ஏதாவது பிரச்சனைக்கு ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்றதுக்கு இல்லை, கொஞ்ச நாள் போகட்டும், அவனை இந்த வீட்டுக்கு வரவழைக்கிறதுக்கு நானே ஏதாவது ஏற்பாடு பண்றேன்னு அவளும் சொன்னான். ஏமா திரும்ப இங்கே வந்தால் பெரியப்பா ஏதாவது பண்ணிடுவானோன்னு பயப்படுறியா? அதெல்லாம் வீட்டில் யாருக்கும் தெரியாதே, அவன் தான் ஆக்சிடென்ட் பண்ணனா, அதை அவன் தான் கொலை பண்ண பார்த்தான்னு. ஆனால் தமிழுக்கு தெரியும்ல, அவன் இந்த விஷயத்த சொல்லாமல் இருக்கிறதே பெரிய விஷயம்தான், அதுக்காக நாச்சும் இந்த வீட்டிலேருந்து வெளியே அனுப்பணும்னு நினச்சிட்டே தான் இருக்க அப்படின்னு இவளுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை அப்போதாண்டா என் காதால கேட்டேன். அப்போ உன்னை கொலை பண்ண பார்த்தது அந்த போஸு தான் அப்படின்றத நான் கண்டுபிடிச்சிட்டேன்டான்னு சொல்ல, இதை கேட்டுட்டு அத்தனை பேரும் அதிர்ச்சியில் அப்படியே நிற்கிறாங்க. ஏன் சேதுவுக்குமே கோவம் வருது. அப்பா அந்த போஸை இப்போ கூட்டிட்டு வர சொல்லுங்கப்பா, நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்ல, ஐயா சேது மன்னிச்சிரியா அப்படின்னு காலில் போய் விழுக, விழுங்க விடுங்க சித்தி, நான் உங்ககிட்ட இனி பேச தயாரா இல்லை அப்படின்னு சொல்ல, எழுந்திரடி கிளம்பு அப்படின்னு சொல்லி அங்கே சன்னாசி போட்டு அடிக்கிறாங்க. ஏய் சன்னாசி, இவளை அடிச்சு என்னத்துக்காக போகுது, இவ அம்மா பாசத்துல உருகுற, அப்படியே பையன் பையன்னு பையன் பாசத்துல உருகிட்டு இருக்கான். ஆனா அவன் தருதலையா உருப்படாம போனதுக்கு இவளும் ஒரு காரணம், முதல்ல அவன் இங்கே இருக்கணும், இப்போவே அவனை போனை போட்டு இங்கே வர சொல்லு அப்படின்னு அங்கே அப்பத்தா திட்டுறதை பார்த்து பயந்து போன ஈஸ்வரி போஸுக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. போஸு வரத்துக்காக வெயிட் பண்ணுறாங்க. கரெக்டாக போலீஸும் வருது. ஏன்னா போலீஸை வச்சு அரெஸ்ட் பண்ணணுன்றதுக்காக தான். இங்கே ஈஸ்வரி கெஞ்சிடுறாங்க, கதறாங்க. ஏண்டி என் பிள்ளைய கொலை பண்ணணும்னு நினைக்கும் போது உனக்கு அந்த அளவுக்கு அழுக வரல, பயம் வரல, ஆனால் இன்னைக்கு உன் பிள்ளை ஜெயிலுக்கு போகிறான் அப்படின்ன உடனே உனக்கு அம்புட்டு பயம் அம்புட்டு அழுக வருதா? இத்தோட நெட்டிக்கோ நாடகத்தை, இதுக்கப்புறம் இந்த வீட்டில் எந்த நாடகமும் போட முடியாது அப்படின்னு சொல்லி திட்டவும் செய்கிறாங்க. இப்போ சேதுவையும் தமிழையும் சேர்த்து வைக்க பண்ண முயற்சியில் அப்பத்தாவுக்கு தெரிய வந்த விஷயத்தால திரும்பவும் சேதுவும் தமிழும் ஒன்று சேர்றாங்க. இப்போவாது புரிஞ்சுக்கோயா, என்னதான் அவன் நல்லது பண்ணாலும் வெளியில சொல்லிக்கக்கூடிய ஆளு கிடையாதுன்னு இங்க தமிழ்ச்செல்வியை பார்த்து சொல்லவும் செய்றாங்க, சேதுவை பார்த்து சொல்றாங்க. நான் இங்க செத்ததும் போல இந்த டிராமா பண்ணது எல்லாம் தப்பு தான், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அது மூலமாச்சு இந்த உண்மை தெரிய வந்துச்சுன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க.
இந்த குடும்பத்தை கட்டி காக்க வந்த கொலைச்சாமியே நம்ம தமிழ்ச்செல்வி தான் அப்பத்தா சொல்ல, ராஜாங்கமும் சேதுவும் இங்கே தமிழ்ச்செல்வியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நிற்கிறாங்க. என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மாமா அது வந்து அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா என்றைக்குமே நான் உன்கிட்ட தோற்று போயிட்டே தான் இருக்கேன், நீ என்றைக்குமே ஜெயிச்சுக்கிட்டே தான் இருக்கேன்னு ராஜாங்கம் சொல்ல, ராஜாங்கத்துடைய பேச்சை கேட்ட எங்கள் தமிழ்ச்செல்வியும் சந்தோஷப்பட்டு நிற்கிறாங்க. சேது ஊரறிய அந்த இடத்துலையே இது ஏன் குழந்தை தான், தமிழ்ச்செல்வி வயிற்றுல வளர்கிற குழந்தை ஏன் குழந்தை தான், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை, அன்னைக்கு நான் தப்பாக பேசிட்டேன், அதுக்கான மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன்னு சேது சொல்லவும் செய்கிறாங்க. என்னடி உன் ஆசைப்படி சேது இப்போ எல்லார்கிட்டையும் ஒத்துக்கிட்டான்ல, இனிமேலாச்சும் சேர்ந்து வாழ பாருங்கன்னு சொல்ல, இப்போது அம்மாச்சி போட்ட ட்ராமாவில் தமிழும் சேதும் ஒன்று சேர்ந்தாங்களோ இல்லையோ, ஆனால் ஈஸ்வரியோடைய ட்ராமாவும் பித்தலாட்டமும் வெளிவந்தது. இது போல் சீக்வன்ஸ், இது போல் சீன்ஸ் இதெல்லாம் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.